Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் சுசி பிரபாகரதாஸ் அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. இருளான வாழ்க்கை எல்லாம் செழிப்பாக மாறி போகும். இருளான வாழ்க்கை எல்லாம் செழிப்பாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. தீராத நோய்கள் எல்லாம் பாராமல் ஓடி போகும். தீராத நோய்கள் எல்லாம் பாராமல் ஓடி போகும். பிணிகள் நீங்கிடும், பேய்கள் ஓடிடும், பிணிகள் நீங்கிடும், பேய்கள் ஓடிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம்.
நெகேமியாவின் புஸ்தகம்.
நான்காம் அதிகாரம். ஏழு. எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைபட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, உங்களுக்காக எங்களால் இயன்ற பரியந்தம் ஜெபம் செய்து வருகிறோம். நீங்களும் இந்த திருப்பணிக்காக நீங்கள் ஜெபம் செய்து வாருங்கள். நெகேமியாவின் புஸ்தகத்தை நாம் தொடர்ந்து கற்று வருகிறோம். நெகேமியா புஸ்தகமானது நம்மை நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியத்தை கட்டி எழுப்புவதற்குரிய அறைகூவலை கொடுக்குகிற ஒரு புஸ்தகமாகும். நெகேமியா ஒரு ஜெப வீரன், அதே சமயத்திலே நல்ல தலைமைத்துவ அங்கே குணங்கள் நிறைந்த ஒரு தேவ மனிதர். நெகேமியாவை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஒரு ராஜாவின் ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய அந்த மனிதன் அந்த பணியை விட்டுவிட்டு பனிரெண்டு ஆண்டுகள் அங்கே எருசலேமிலே அலங்கத்தை கட்ட அவர் முற்பட்டு வந்ததை நெகேமியா ஒன்றாம் அதிகாரம், ரெண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரத்தில் கற்றுக்கொண்டோம். இந்த நான்காம் அதிகாரம், நெகேமியா நான்காம் அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம். அதாவது வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற சோர்வை எவ்வாறு தோற்கடிப்பது. அநேகருடைய வாழ்க்கையிலே சோர்வு, அதாவது ஆங்கிலத்திலே டிஸ்கரேஜ்மெண்ட் என்று சொல்லலாம். இந்த சோர்வு அநேகரை அங்கே மேற்கொண்டிருக்கிறது, ஜெயித்திருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய அடியார்களாகிய நானும் நீங்களும் சோர்வை தோற்கடிக்க அழைக்கப்படுகிறோம். சாத்தானாலே அதிகமாய் பயன்படுத்தப்படுகிற மகா பெரிய கூர்மையான ஆயுதம் சோர்வு என்று சொல்லலாம். சோர்வு ஒரு தொற்று வியாதி போல் உள்ளது. ஒருவருக்கு சோர்வு வந்தால் முழு குடும்பத்தையும், ஏன் சபையும் சமுதாயத்தையுமே அது பாதிக்க தொடங்குகிறது. சோர்வானது பொதுவானது. சோர்வானது அது திரும்ப திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சோர்வு ஒரு முறை வந்தால் இன்னொரு முறை வராது என்பதற்கு வார்த்தை கிடையாது, வசனம் கிடையாது. அநேக முறை சோர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சோர்வுகள் வருவதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று எக்ஸ்டர்னல் காசஸ் என்று சொல்லலாம், வெளிப்படையான காரணங்கள். இன்னொன்று உள் காரணங்கள் என்று சொல்லலாம். அருமையானுள்ளே, இந்த நெகேமியானுடைய வாழ்க்கையிலே மக்கள் எல்லாரும் பணி செய்வதை ஆவலோடு செய்கிறார்கள். நெகேமியன் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறிலே இதை வாசிக்க முடிகிறது. ஆனால் பயங்கரமாக ஆண்டவருக்காக பணி செய்யும் போது சாத்தானானவன் மனிதர்கள், உலகம் அல்லது உலக அமைப்புகள் நாம் பணி செய்ய முடியாத அளவிற்கு பிரச்சனைகளை உருவாக்கி சோர்வுகளை நமக்குள்ளே அங்கே தந்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சோர்வுகள் வரவே வராது என்று வேதவசனம் சொல்லப்படவில்லை. சோர்வுகளை சந்தித்தாலும் அதை மேற்கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவது சோர்வுகள் வருவதற்குரிய எக்ஸ்டர்னல், அதாவது வெளிப்படையான காரணங்களை சொல்கிறேன். நெகேமியன் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். சன்பலாத் என்கிற ஒரு மனிதன் நெகேமியாவினுடைய முக்கியமான ஒரு விரோதி. இவன் நெகேமியாவுக்கு மாத்திரம் விரோதி அல்ல, யூதர்களுக்கும் விரோதியாய் காணப்பட்டான். இவன் செய்த முதல் காரியம் என்ன? யூத மக்களையும் நெகேமியாவையும் கட்டுகிற மக்களையும் பரியாசம் பண்ணினான். பரியாசம் என்கிற அந்த காரியத்தை ஒரு வேத பண்டிதன் எழுதும்பொழுது இந்த பரியாசம் என்பது லாங்குவேஜ் ஆஃப் the devil என்று எழுதுகிறார். இது பிசாசினுடைய மொழி என்று சொல்கிறார். தாவீதை கோலியாத்து பரியாசம் பண்ணினான்.
யோசேப்பை அவன் சகோதரர்கள் பரியாசம் பண்ணினார்கள். நம்முடைய இரட்சகரை கூட மற்றவர்கள் பரியாசம் பண்ணினதை நாம் வாசிக்க முடிகிறது. ஆகவே பணி செய்யும் பொழுது பரியாசம் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த பரியாசம் என்பது சாத்தானுடைய மொழியாய் இருப்பதினாலே அதை கண்டு நாம் கலங்கக்கூடாது. ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே அநேக இடங்களிலே பரியாசம் பண்ணுகிற அந்த மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். நான்காம் அதிகாரத்திலே தொபியா அவன் சொல்லுகிறான், இந்த நரி ஏறி போனால் இதெல்லாம் உடைந்து போகுமே என்று சொன்னான். அந்த அளவுக்கு இஸ்ரவேல் ஜக் ஜனங்களை இந்த மனிதர்கள் பரியாசம் பண்ணுகிறார்கள். நான் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது அநேகராலே நான் பரியாசம் பண்ணப்பட்டவன். ஏன் அப்படி பரியாசம் பண்ணுகிற நிலையிலே நீங்கள் காணப்பட்டிருந்தாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள். பரியாசம் என்பது சாத்தானுடைய தந்திரத்திலே ஒன்று. ரெண்டாவதாக அந்த வெளிப்படையான அந்த காரணங்களை ஒன்று பரியாசம், விரோதிகளின் பரியாசம். இரண்டாவதாக நெகேமியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டை வாசித்தால் அவர்கள் கட்டாதபடி பலவந்தம் பண்ணுகிறார்கள். அதாவது பலவந்தம் பண்ணுகிற அந்த நிலையை நாம் பார்க்கிறோம். தடுப்பதற்குரிய சூழலையை பார்க்கிறோம். நீங்கள் உங்களுடைய பணியை அல்லது சேவையை செய்யும் பொழுது அநேகர் பரியாசம் பண்ணுவார்கள். பரியாசம் பண்ணுவதிலே அவர்கள் வெற்றி இல்லை என்று சொன்னால் உங்களை ஒருவேளை மனுஷ ரீதியாக சட்ட ரீதியாக அநேக காரியத்தின் மூலமாய் பலவந்தம் பண்ணி அதை தடுக்க முற்படுவார்கள். இங்கே பார்த்தால் சன்பல்லாத், தொபியா, அரேபியர்கள், அம்மோனியர், அஸ்கோத்தேனர் என்று பலர் கூடிக்கொண்டதை இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. ஆகவே வெளிப்படையான காரணங்கள் ஒன்று அவர்கள் பரியாசம், இன்னொன்று பலவந்தம். இரண்டாவது இந்த சோர்வுக்குரிய உள்ளான காரணங்கள் என்ன? முதல் காரணம் சோர்வு. அதாவது அதாவது ஒரு விதமான மன தளர்ச்சியினுடைய நிலைவு என்று சொல்லலாம். எதிர்ப்புகள் வரும்போது எவ்வளவு உற்சாகமான மனிதர்களும் சோர்ந்து தகைத்து விடுகிறோம். நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவளை கண்டனம் பண்ணி பாருங்கள், அவருடைய வட்ட முகமானது சதுரமாய் மாறிவிடுகிறது. அவருடைய அவருடைய முகத்தின் வேறுபாடுகள் மாறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தை பாருங்கள். யூத மனிதர்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அலங்கத்தை கட்ட முடியாது என்கிற நிலைக்கு வருகிறார்கள். நெகேமியா நான்காம் அதிகாரம் ப பத்திலே இந்த அலங்க கட்டக்கூடாது என்று சொன்ன மனிதர்கள் யூத மனிதர்கள். நான்காம் அதிகாரம் ஆறை பாருங்கள். பாதியை உற்சாகமை கட்டினார்கள்.
அடுத்த பாதியை கட்டும்போது அவருடைய வாழ்க்கையிலே மன தளர்ச்சி வருகிறது. ஆகவே சோர்வினாலே நம்முடைய வாழ்க்கையிலே மனத்தளர்ச்சி வருகிறது. இரண்டாவதாக அவருடைய வாழ்க்கையிலே ஏமாற்றம் வருகிறது. கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணியிருந்தார், ராஜா நமக்கு அனுக்கிரகம் பண்ணியிருந்தார். நம்முடைய தேவன் சர்வலோகத்தின் தேவன், பரலோகத்தின் தேவன். அவரை போல பயங்கரமான அந்த தேவன் இந்த உலகிலே யாருமே இல்லை. ஆனாலும் நான்காம் அதிகாரம் பத்திலே விரோதிகள் சூழ்நிலைகளினாலே அநேக எதிர்ப்புகளை பலவந்தம் பண்ணும்போது இவர்கள் ஏமாற்றத்தோடு இருக்கிறார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் ஏன் இதை தடுக்கவில்லையோ, ஏன் இதை அகற்றவில்லையோ என்கிற அந்த ஏமாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கலாம். ஒன்று மனத்தளர்ச்சி, இரண்டாவது ஏமாற்றம். அநேக வேளையிலே இந்த செய்தியை கேட்டு கண்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, சர்வ வல்லமுள்ள தேவன் இதையெல்லாம் கண்டு ஏன் காணாமல் போல் இருக்கிறார், ஏன் செயல்படவில்லையே என்கிற ஒரு ஏமாற்றம் உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். அருமையானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் செயல்படாதவர் போல தான் காணப்படும். ஆனால் சங்கீத புஸ்தகத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் செயல்படுகிற தேவன். அவர் எப்போது தன்னுடைய செயல்படு தன்மையை வெளிப்படுத்துவார் நமக்கு தெரியாது. அவர் உண்மையாகவே செயல்படுகிறார். மூன்றாவதாக இந்த உள்ளான அந்த காரணம் என்ன? ஒன்று மனத்தளர்ச்சி, இரண்டாவது ஏமாற்றம், மூன்றாவது பயம். நான்காம் அதிகாரம் பதினொன்னை பாருங்கள். சத்துருக்களின் அந்த பயங்கரமான வார்த்தைகளினாலே பயம் வந்தது. பத்து தடவை அந்த மனிதர்கள் தங்களிடத்தில் இதை சொன்னதாக அங்கே நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வாக்கியத்திலே திரும்ப திரும்ப நான் வாசிக்க முடிகிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் இதுதான். ஆகவேதான் நம்முடைய ஜீவியத்திலே இந்த பயங்கள் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த நிலையை காணப்படுகிறது. ஆகவே பயம் ஒரு காரியம். ஒன்று மனத்தளர்ச்சி, இன்னொன்று ஏமாற்றம், இன்னொரு பயம். பயம் மனதிலே வந்தபோது சரீரத்திலே சோர்வு, தீர்மானங்களிலே சோர்வு, அல்லது பணி செய்வதிலே நமக்கு சோர்வுகள் வந்து விடுகிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, ஆகவே இந்த சோர்வுக்கு ரெண்டு காரணங்களை சொன்னேன். வெளிப்படையான சில காரணங்கள் உண்டு, உள்ளான காரணங்கள் உண்டு. வெளிப்படையான காரணங்கள் தான் உள்ளான காரணங்களை உருவாக்கி விடுவது என்று சொல்ல முடியும், சொல்லலாம். ஒரு வேத பண்டிதர் இவ்வாறு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நம்முடைய பயங்களிலே நூற்றுக்கு அறுபது சதவீத பயங்கள் கண்டுபிடிக்க முடியாத பயங்கள், இருபது சதவீத பயங்கள் நமக்கு முன்னாலே நிற்கிற பயங்கள் அல்ல, பின்னாலே இருக்கிற பயங்கள். பத்து சதவீத பயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே எந்த முயற்சி செய்தும் மாற்ற முடியாது. இன்னொரு ஐந்து சதவீத பயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அதாவது பத்து சதவீதம் பயங்களை நம்முடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தை நமக்குள்ளே கொண்டு வராது. ஐந்து சதவீத மாற்றங்களை நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் ஐந்து சதவீத பயங்களைத்தான் நாம் ஏதாவது மாற்ற முடியும் என்று ஒருவர் சொல்கிறார். அப்படியானால் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவீத பயங்களினாலே நமக்கு எந்த காரியங்களையும் நம்மால் செய்ய முடியாது. பயத்தை மேற்கொள்வதற்கு நம்மாலோ பிறரால முடியாது, ஆண்டவரால் தான் முடியும். ஆகவே தான் முதலாவது சொன்னேன், அங்கு வெளிப்படையான காரணங்கள், ரெண்டாவது உள்ளான காரணங்கள். இனி இந்த சோர்வை நீக்குவதற்குரிய அந்த வழிகள் என்ன? நெகேமியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் சோர்வை நீக்குவதற்கு நெகேமியா சில காரியங்களை செய்கிறார். முதலாவதாக நெகேமியாவினுடைய அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய உதவிக்காக அவர் கெஞ்சுகிறார். அதாவது தேவனுடைய உதவிக்காக, ஆண்டவரின் உத ஒத்தாசைக்காக அங்கே நெகேமியா வேண்டுகிறதை பார்க்க முடிகிறது. நெகேமியா புஸ்தகத்திலே ஒவ்வொரு அதிகாரத்தை பாருங்கள். நெகேமியா முதல் அதிகாரத்திலே அவர் தேவனுடைய உதவிக்காக ஜெபித்தார். இரண்டாம் அதிகாரத்திலே உதவிக்காக ஜெபித்தார். நான்காம் அதிகாரத்திலே அவர் உதவிக்காக ஜெபிக்கிறார். நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்திலே நான்காம் அதிகாரம் நான்கு ஐந்தை வாசித்தால் நெகேமியா ரெண்டு விதமான ஜெபங்களை செய்கிறார். இந்த இடத்திலே நெகேமியா விரோதிகளுக்காக அவர் மனம் திரும்ப ஜெபிக்கவில்லை, தேவன் அவர்களை நியாயந்தீர்க்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். ஏனென்றால் கட்டுமான பணி என்பது தன்னுடைய பணி அல்ல, கர்த்தருடைய பணி. ஆகவே கர்த்தர் தன்னுடைய பணிக்காக, தன்னுடைய காரியத்துக்காக அவர் யுத்தம் செய்ய வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். அருமையானவர்களே, இன்னைக்கு நாங்கள் நானும் நீங்களும் செய்கிற ஆண்டவருடைய பணி, ஆண்டவருடைய ஊழியம், சபை கட்டுமான பணி, மிஷனரி பணிகள், ஆண்டவருடைய நற்செய்தி பணி எல்லாம் நம்முடைய பணி அல்ல, ஆண்டவருடைய பணி. இந்த பணிக்காக நானும் நீங்களும் யுத்தம் செய்வதை காட்டிலும் தேவன் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று அவர் கரத்திலே எல்லாவற்றையும் விட்டு கொடுப்பது மிக மிக நல்ல ஒரு காரியம். இவ்வளவு வெளிப்படையான உள்ளான காரியங்கள் வந்தாலும் நெகேமியா ஜனங்களோடு போய் ஒரு பெரிய அருளுரை ஆற்றவில்லை, அல்லது அந்த விரோதிகளிடத்தில் போய் யுத்தம் செய்யவில்லை, அல்லது விரோதிகளிடத்தில் போய் வாக்குவாதம் பண்ணவில்லை. அவர் ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். அவர் ஜெபித்தார், மக்கள் பணி செய்தார்கள். ஆகவே தான் அருமையானுள்ளே, சோர்வு வந்தால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன? மக்களோடு உரையாற்றுவதையும் மக்களோடு வாக்குவாதம் செய்வதையும் மக்களோடு கூட யுத்தம் செய்வதையும் முரண்டு பிடிப்பதை விட்டுவிட்டு தேவனிடத்தில் போய் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்க அழைக்கப்படுகிறோம். மோசேயின் வாழ்க்கையை பாருங்கள். அவனுக்கு வெளிப்படையாக உள் வாழ்க்கையிலே எவ்வளவோ ஜனங்கள் மத்தியிலே பிரச்சனை வந்த போதெல்லாம் தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிறதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அவன் விழுந்து கிடக்கும் போதெல்லாம் தேவன் யுத்தம் செய்கிறார். எசேக்கியா ராஜா தனக்கு விரோதமாய் கடிதம் வந்தபோது தேவாலயத்தை திறந்து வைத்து அவர் ஜெபித்ததை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் சோர்வை நீங்குவதற்கு முதல் வழி என்ன? தேவனிடத்தில் ஒத்தாசைக்காக ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக சோர்வை ஜெயிப்பதற்கு இரண்டாவது வழி என்ன? To recognise your priorities. அதாவது உங்கள் தேர்ந்தெடுப்புகளை நீங்கள் மறு சீரமைப்பு செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே திட்டங்கள் இடும்போது தேர்ந்தெடுப்புகளிலே பல காரியங்கள் முதலிடம் வைத்திருப்போம், ரெண்டாவது இடம் வைத்திருப்போம். ஆனால் எதிர்ப்புகள் சோதனை வரும்போது நாம் சில சமயத்திலே மாற்றி அமைக்க வேண்டிய நிலை உண்டு. அங்கே நெகேமியா நான்காம் அதிகாரம் பதிமூன்றை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கு வேத வசனம் அழகாய் சொல்கிறது. அங்கே ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாய் நிறுத்தினார். அப்படியானால் மூன்றாம் அதிகாரத்திலே அலங்கத்தை கட்டுவதற்கு ஜனங்களை ஒழுங்குபடுத்தி திட்டமிட்ட நெகேமியா நான்காம் அதிகாரத்திலே அந்த கட்டுமான பணியை காட்டிலும் பாதுகாப்பு காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வசனத்தின் அடிப்படையிலே சொல்கிறேன், சோறு வரும்போது தேவனை நோக்கி ஜெபியுங்கள். சோறு வரும்போது உங்களுடைய தேர்ந்தெடுப்புகளிலே, உங்களுடைய பணிகளிலே, உங்களுடைய திட்டமிடுதலிலே சிலதை மாற்றி அமைக்க தேவன் விரும்புவதை அறிந்து மாற்றி அமைக்க முற்படுங்கள். முதலாவது கட்டுமான பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். ஆனால் நான்காம் அதிகாரத்திலே பாதுகாப்பு பணிக்கு அவர் முக்கியம் கொடுக்கிறார். நான்காம் அதிகாரம் பதினாறை வாசித்தால் பாதி பேர் பணி செய்தார்கள், பாதி பேர் பாதுகாத்தார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே முதல் காரியம் என்ன? ஆண்டவரை நோக்கி உதவிக்காய் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதுக்காக நம்முடைய தேர்ந்தெடுப்புகளிலே அல்லது சிலதை மாற்றி அமைக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மூன்றாவதாக நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த சோர்வு காலத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் மகா வல்லமை உள்ளவர் என்பதை இந்த சோர்வு காலத்திலே மறந்து விடுகிறோம். எலியா அப்படித்தான். அங்கே மகாராணி மிரட்டின உடனே சூறை செடியிலே உட்கார்ந்து அவன் படுத்துக்கொண்டு தனக்கு சாவு வராதா என்று ஜெபித்தான். யோனாவின் புஸ்தகத்திலே பாருங்கள், அங்கேயும் யோனா அவ்வாறு தான் ஜெபித்தான். ஆனால் அநேக வேளைகளில் சோர்விலே நானும் நீங்களும் மறந்து விடுகிற உண்மை என்னவென்றால், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்து விடுகிறோம். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். நெகேமியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்கை பாருங்கள். அங்கே அந்த வசனம் மிக அழகாக சொல்கிறது, நம்முடைய ஆண்டவர் மகத்துவம் பயங்கரமான ஆண்டவர், அவருக்கு இணையான ஒரு ஆண்டவர் யாருமே இல்லை. சன்பல்லாத் தொபியாவுக்கு மேலாக, ஒருவேளை அங்கிருக்கிற ஆட்சியாளருக்கு மேலாக நம்முடைய ஆண்டவர் பெரியவர் என்பதை அவன் உணர்ந்து கொண்டு அவர் ஜெபம் பண்ணுகிறார். அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படையான காரணங்களினாலே சோர்ந்திருக்கிறீர்களா? அந்த வெளிப்படையான காரணங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கின உள்ளான காரணங்களினாலே சோர்ந்திருக்கிறீர்களா? அப்படி சோர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள் உண்டு. தேவனிடத்தில் வாருங்கள், தேவனிடத்திலே அண்டி சேருங்கள், தேவனிடத்திலே அபயமிடுங்கள், தேவனிடத்திலே உதவிக்காக கெஞ்சுங்கள். ரெண்டாவதாக, உங்களுடைய தெரிந்தெடுப்புகள், உங்களுடைய ஒழுங்குகள், உங்கள் திட்டமிடுவதிலே சிலதை மாற்றி அமைக்க ஆண்டவர் உங்களை தூண்டுவார். பணி எவ்வளவு முக்கியமோ பாதுகாப்பு அவ்வளவு முக்கியம் என்பதை கற்றுக் கொடுத்தார். மூன்றாவதாக, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை மறந்து போகாத அளவிற்கு அதை நினைவு கூர்ந்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஆண்டவர் கடந்த காலத்திலே உண்மையுள்ளவர், நிகழ்காலத்திலே உண்மையுள்ளவர், எதிர்காலத்திலே உண்மையுள்ளவர். மோசேக்கு உண்மையாயிருந்த தேவன், தாவீதுக்கு உண்மையாயிருந்த தேவன், அதே சமயத்தில் நெகேமியாவுக்கு உண்மையாயிருந்த தேவன், பவுலுக்கு உண்மையாயிருந்த தேவன், ஏன் எனக்கு உங்களுக்கு உண்மையாயிருக்க அவர் இன்றைக்கும் உயிர் உள்ளவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்தில் திரும்புவோமா? சோர்விலே பின்வாங்கி போகாதிருங்கள். சோர்விலே தவறான முடிவுக்கு முடிவுக்கு நேராக செல்லாதிருங்கள். சோர்விலே தெய்வத்தை மறுதலித்து விடாதிருங்கள். தெய்வத்தண்டை கெஞ்சுங்கள். உங்களுடைய தெரிந்தெடுப்புகளை மாற்றி அமையுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை எப்போது நினைவு கூறுங்கள். எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட வல்லமையை தருவாராக. பிரார்த்தனை செய்வோமா? ஜீவனுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். என் வாழ்க்கையிலே, எங்கள் வாழ்க்கையிலே அடிக்கடி வருகிற அந்த சோர்வுகளுக்காக நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம். வெளிப்படையான அந்த காரணங்களினாலே, உள்ளான காரிய காரணங்களினாலே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கிற சோர்வுகளுக்காக ஜெபிக்கிறோம். சோர்வுகளிலே நாங்கள் உம்மை நோக்கி கெஞ்ச வேண்டும் என்றும், ஆண்டவரே, எங்கள் தெரிந்தெடுப்புகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், எங்கள் வாழ்க்கையிலே உண்மையாகவே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நினைவிலே வைத்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தீர். இன்று முதல் இப்படிப்பட்ட காரியங்களில் வளர்ந்து வர உதவி செய். சோர்வோடு இருக்கிற மக்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய சோர்வுகள் அகன்று போய் உற்சாகமான ஆவியை தந்தருளும். என்னையும் எங்களை காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் அலைகடல் என்றும் ஓய்வதில்லை. ஆண்டவர் இயேசுவை நம்பியவர் அநாதையாகி அலைவதில்லை. ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் மாதம் ஒரு நாள் நிலா மறைந்தால் வானிலா இல்லை என்பாயோ. மாதம் ஒரு நாள் நிலா மறைந்தால் வானிலா இல்லை என்பாயோ. சோதனை வேதனை வருகையிலே, சோதனை வேதனை வருகையிலே நீயும் தேவனே இல்லை எனலாமோ. ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் அலைகடல் என்றும் ஓய்வதில்லை. ஆண்டவர் இயேசுவை நம்பியவர் அநாதையாகி அலைவதில்லை. ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும்.
ஆண்டவர் கொண்ட திருச்சித்தம் முன்னில் ஆளுகை செய்ய இணங்கிடுவாய். ஆண்டவர் கொண்ட திருச்சித்தம் முன்னில் ஆளுகை செய்ய இணங்கிடுவாய். காலையில் கதிரவன் பனி போல, காலையில் கதிரவன் பனி போல உன் கவலைகள் யாவும் மறைந்து விடும். ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் அலைகடல் என்றும் ஓய்வதில்லை. ஆண்டவர் இயேசுவை நம்பியவர் அநாதையாகி அலைவதில்லை, அநாதையாகி அலைவதில்லை.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: Sathiyavasanam, இருபத்தி ஒன்று வெங்கட்ராமன் தெரு, கமலா இரண்டாவது சாலை, சின்ன சொக்கிக்குளம், மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. கைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. எமது இமெயில் முகவரி info at Sathiyavasanam dot in.